ராயன் தனுஷுடைய 50வது படம். படம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா நல்லா இருக்கு, பார்க்கலாம் ஒரு வாட்டி. ஆனா வீட்டுல உள்ள குழந்தைங்களை கூப்பிட்டு போய் பாத்துறாதீங்க. படம் ஃபுல்லா ரத்தத்தை தெறிக்க விட்டுருக்காரு தனுஷ். படத்துடைய கதை பாத்தீங்கன்னா சின்ன வயசுல தனுஷை காட்டுறாங்க. தனுஷுக்கு 2 தம்பி, நாலாவதா ஒரு தங்கச்சி பிறகுதுங்க. அந்த தங்கச்சிக்கு அவங்க அப்பா அம்மா பூசாரியை கூப்பிட்டு வந்து பேர் வைக்கிறாங்க. ஆனா நான் தான் பேர் வைப்பேன்னு தனுஷ் துர்கான்னு ஒரு பேரை வைக்கிறாருங்க. தனுஷுடைய அப்பா அம்மா வெளியே போறேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வரவே இல்லைங்க. இதனால தனுஷ் என்ன பண்றாரு, பூசாரி வீட்டுல போயிட்டு தஞ்சம் அடைகிறாரு. பூசாரி என்ன பண்றாரு, அந்த குழந்தைய விற்க பாக்குறாரு. இதை கேட்ட தனுஷ் வீட்டை விட்டு கிளம்ப பாக்குறாரு. பூசாரி வந்து தடுக்கவே பூசாரியை போட்டு தள்ளிட்டு லாரிக்கு சென்னையில கிளம்பிட்டாங்க இவங்க 4 பேரும். அங்க ஓபன் பண்ணா நம்ம செல்வராகவன். படத்துல 2 வில்லன், எஸ் ஜே சூர்யா ஒண்ணு, சரவணன் ஒண்ணு. இதுக்கு நடுவுல இன்ஸ்பெக்டர் வர பிரகாஷ் ராஜ் லைட்டா தூண்டி விடவே எஸ் ஜே சூர்யா போய் சரவணனை போட பாப்பாரு. ஆனா தனுஷ் போய் சரவணனை போட கடைசியில எஸ் ஜே சூர்யா போய் தனுஷை போடுவாரா இல்ல தனுஷ் போய் எஸ் ஜே சூர்யாவை போய் போடுவாரான்றதாங்க கதை. படத்துடைய பிளஸ் பாயிண்ட் பாத்தீங்கன்னா ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கும் படத்துல உள்ள ஃபைட் தாங்க வேற லெவல்ல இருக்கும். தனுஷ் பாத்தீங்கன்னா எல்லாரையும் சதக்கு சதக்குன்னு குத்திட்டே இருப்பாரு. ஆனா பாக்குறதுக்கு சூப்பரா இருக்கும். இன்னும் 4-5 பேர் போய் குத்துறான்ற மாதிரி தான் இருக்கும் ஃபைட்டு. அதே மாதிரி எல்லாருடைய ஆக்டிங்கும் வேற லெவல்ல இருக்கும் படத்துல. சென்டிமெண்ட் சீனும் சூப்பரா இருக்கும் படத்துல. படத்துடைய மைனஸ் பாத்தீங்கன்னா படத்துல லாஜிக்கே இருக்காது. தனுஷ் 50-100 பேரை கொலை பண்ணிட்டு போயிட்டே இருப்பாருங்க. அது மட்டும் இல்லாம செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் லேக் ஆகும். படத்துல சம்பவம் எல்லாமே பாத்தீங்கன்னா நைட்ல தாங்க நடக்கும். படம் ஃபுல்லாவே கிட்டத்தட்ட ஒரு 80% நைட்ல எடுத்த மாதிரி தான் இருக்கும். இது படத்துடைய மைனஸ் பாயிண்ட்னே சொல்லலாம். படத்தை போய் தியேட்டர்ல பாருங்க. இதுக்கப்புறம் பேசணும்னா படத்தோட கதையை ஸ்பாயில் பண்ணிடுவேன். முன்னாடி சொன்ன மாதிரியே படம் நல்லா இருக்கும், நல்லா இல்லைன்னா இல்ல, படம் நல்லாவே இருக்கும். என்னன்னா குழந்தைங்களை கூப்பிட்டு போய் பார்க்க முடியாது, அவ்வளவுதான். படத்துல தங்கச்சியோட சென்டிமெண்ட்டும் தம்பிங்களோட துரோகமும் படத்துடைய ஹைலைட்டுங்க.